கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த அருமையான நாளிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த அந்த சிலுவை, முன்னே சாபத்துக்கு அடையாளமாக இருந்த அந்த சிலுவை இன்றைக்கு தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக நமக்கு முன்னாக நிற்கிறது. இந்த சிலுவையில் மரித்த இயேசு நமக்கு என்ன செய்திருக்கார்? அது எப்படி அது கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ஆனால் நமக்கோ ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது என்று பார்ப்போமானால், முன்னே பாவத்திலே மரித்து போய் தேவனை விட்டு தூரமாக இருந்த நாம் பரலோகத்துக்கு செல்ல முடியாதபடிக்கு பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் இடையே பெரிதான பிரிவினையாகிய ஒரு நடுச்சுவர் உண்டாகி இருந்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பாவங்களை தம்மேல் ஏற்றுக்கொண்டு நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாக தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே பரலோக பிதாவோடு ஒரு ஒப்புரவாகுதலை, ஒரு சமாதானத்தை தன்னுடைய சிலுவை மரணத்தினாலே உண்டு பண்ணினார். பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து பரலோகம் செல்லும் புதிய ஜீவ மார்க்கத்தை உண்டு பண்ணினார். மீட்பின் ஒளியானது தங்களுடைய வாழ்க்கையிலே வந்திருந்தும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி தங்களது ஆத்மாவை கேட்டுக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களுக்கு சிலுவை பற்றிய இந்த உபதேசம் பைத்தியமாயிருக்கிறது. இதை பின்பற்றுகிற நமக்கோ இந்த சிலுவையிலே தொங்கின கிறிஸ்துவானவருடைய அந்த உபதேசம் அருமையாக தங்களை உலகத்தில் ஞானிகள் என்று எண்ணிக்கொள்ளுகிறார்கள் பலர். அவர்கள் உலகத்தின் ஞானிகள் என்பது உண்மை. ஆனால் அவர்களது உலக ஞானத்தினால் நித்திய வாழ்வின் வழியை அவர்களால் உணர முடியாமல் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு இது பைத்தியமாக தோன்றுகிறது. நமக்கோ தெய்வீக ஞானத்தினால் நம்முடைய கண்களை ஆண்டவர் திறந்திருக்கிறார். இந்த சிலுவையை பற்றிய உபதேசம் நமக்கு பலமுள்ளதாக இருக்கிறது. நம்முடைய பலவீன நேரங்களிலே அந்த சிலுவையின் நிழலிலே நாம் வரும் பொழுது முழுமையாக ஒரு பலன் அடைகிறோம்.
தேவ ஞானத்தினாலே, தேவ அறிவினாலே தேவன் நம்மை நிறைக்கிறார். ஆனால் சிலுவையின் உபதேசங்கள் தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க அது போனது பானதாக இருக்கிறது. தேவனுக்கு இந்த உலகத்தில் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றதே நோக்கமாக இருந்தது. உலகத்தார் இன்றைக்கு நம்மை பார்த்து பரிகாசம் பண்ணும்போது அவர்கள் நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக ஞானத்தை அவர்களுக்கு பெறும்படியாக நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த நாளில் கூட நாம் சிலுவையை பற்றிய உபதேசம், இந்த உலக பாவங்கள், மாமிச வாழ்க்கை, பிசாசுடைய வாழ்க்கையில் தங்களை ஒப்பு கொடுத்து கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்ததான ரட்சிப்பை குறித்ததான அறிவு பைத்தியமாக தோன்றும். ஆனால் நாம் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை முழுமையாக அனுபவித்து பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டு புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்துக்குள்ள தேவ வழியிலே தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கையை பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது நமக்கு தேவ பலனாக இருக்கிறபடினால நாம் கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். செபிப்போம். அன்பு பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது என்று சொன்ன வார்த்தைகளின்படியாக இன்றைக்கு ஒவ்வொருவரையும் ஆண்டவரை ரட்சித்து உம்முடைய தேவ பலத்தை இந்த குடும்பங்கள் மேலே, கேட்கிறவர்கள் மேலே இறங்க பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.